ம்.
ஹை வியூவர்ஸ், இன்னைக்கு நாம வந்து வந்து ஒரு ஸ்பெஷலான பர்சனை மீட் பண்ண வந்திருக்கோம். யூஸ்வலாக இவர் தான் எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணுவார். ஆனால் இவர்கிட்ட இருந்து இன்டர்வியூ பண்ணால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஜப்பானை பற்றி தெரிஞ்சுக்கலான்றதுக்காக இவரை இன்னைக்கு நம்ம வந்து மீட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. Stay tuned. ஹைனா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. தொயாமாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கீங்க.
ஆமாம், நான் கண்டிப்பாக இதை வந்து உங்ககிட்ட நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து வந்திருக்கோம்.
ஓகே
ஸோ நான் வந்து மொதல் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி ஜப்பான் வந்தீங்க, அதுக்கப்புறம் உங்களோட க்ரோத் இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்கள் அனுபவத்தை வந்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்கண்ணா.
ஓகே நான் வந்து பார்த்தீங்கன்னா mechanical background, mechanical engineering background. நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இன்ஜினியரிங் வந்து முடிக்கிறேன். முடிச்சதுக்கப்புறமா டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன். வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது அந்த கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேக் ரீனோ டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அப்போ வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் அது ரீனோ குளோபல் டெக்னாலஜிஸ் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, டூ தௌசண்ட் தேர்ட்டின் அப்போது ஹைவேக் ரீனோ குளோ ரீனோ டெக்னாலஜிஸ் அப்படின்னு பேர் மாறுது. அப்போ வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோட டைஅப் பண்ணுறாங்க. ஸோ என்னோடய பாஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராமு அப்படின்னு சொல்லிட்டு, திரு ராமு அவர்கள். அவர் இன்னமும் வந்து வாழ்க்கையை சொல்லுவாங்க இல்லைங்களா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. என்றைக்குமே நம்ம வந்து அம்மா அப்பா குரு அதுக்கப்புறம் தான் கடவுள் அப்படின்னு வச்சுருக்கோம். அந்த வகையில் அவர் வந்து ஒரு குருநாதராக எனக்கு வந்து நிறைய விஷயங்களை, ஜப்பானிய மொழியை எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்து, இந்தியாவில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு இலக்கணம், அதாவது ஜப்பானிய இலக்கணம் கற்றுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போய் சேர்க்குறாங்க.
ம் ம்
ஃபுல் டைம் சேலரி கொடுத்து நம்மளை எடுத்துன்னு போய் சேர்க்குறாங்க. சேர்த்து நான் வந்து படிச்சுட்டு இருக்கிறேன். என்ன தான் நீங்கள் இலக்கணம் கற்றுக்கிட்டாலும் நீங்கள் பேச பேச தான் மொழியை பொறுத்த வரைக்கும் வரும் உங்களுக்கு. நீங்கள் என்ன தான் நீங்கள் என் த்ரீ என் டூ முடிச்சிருக்கிறவங்களும் இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் பேச வருமானு கேட்டால் வராது. ஏன்னா அவங்க இருக்கிற என்விரான்மெண்ட் வந்து ஜாப்பனீஸ் என்விரான்மெண்ட் கிடையாது. அவங்க வெளில போனால் ஆங்கிலத்துலேயும் பேசலாம், தமிழ்லையும் பேசலாம். அப்படின்றதுனால அங்கே வந்து ஜப்பானிய மொழியில் பேசக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கம்மி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்னோட பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் இருந்து அங்கே வந்தவர் அப்படின்றதுனால அவர் வந்து நிறைய என்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுவார். என்னோட ஆர்வத்தை பார்த்துட்டு அவர் என்னை கூப்பிடுவார், வாப்பா வாக்கிங் போகலாம் வாப்பா அப்படின்னு. நானும் போய் அவர் கூட அந்த டைமை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி அவர்கிட்ட இருந்து நிறைய மொழியை கற்றுக்கிட்டேன், பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதனால தான் எனக்கு ஜப்பானுக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது காரணமே என்னோட ஜப்பானிய மொழி தான் அப்படின்றத நான் முதல்ல தெளிவுபடுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா ஜப்பானுக்குள்ளே வரேன். ஜப்பானுக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரேன். வந்ததுக்கப்புறமா இங்கே பிளாஸ்டிக் இன்டீரியர் ட்ரிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பேசிக்கலி கேட் பேக்ரவுண்டு, கேட்டியா யூனிகிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது இல்லைங்களா. ஸோ அந்த மெக்கானிக்கல் சாஃப்ட்வேர்ஸில் டூலிங் எனக்கு வந்து நல்லா தெரியும். அப்புறம் என்ஜின் டிசைன் வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஐபி பிளாஸ்டிக்ஸ் அந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ண காரணத்தினால பிஐடபிள்யூ அப்படிலாம் சொல்லுவாங்க. அதில் அப்புறமா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து ஜப்பானுக்குள்ளே வரேன். வந்ததுக்கப்புறமா ஆன்சைட்டுக்கு அனுப்புகிறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சி. டைப் பண்ணுறது ரெண்டாயிரத்தி பதிமூணில், என்னை அனுப்புறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில்.
அப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறேன். அங்கே என்ன தான் நான் ஜப்பானிய மொழி கத் கற்றுக்கொண்டு இங்கே வந்தாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய டர்புலன்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா கல்ச்சுரல் ஷாக்குன்றது ரொம்ப பெருசாக இருந்தது. ஏன்னா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரோட்டோக்கால் எப்படி நம்ம வந்து பிஹேவ் பண்ணணும், ஒரு மேனேஜர்னால் அவர்கிட்ட நம்ம எப்படி போய் பேசணும், ஒரு டோரை திறக்கும் போது கூட நம்ம வந்து எப்படி திறந்துட்டு போனோம், திறந்துட்டு திறந்து உள்ளே போய் பேசிட்டு வெளியில் வரோம் அப்படின்னா கூட டோரை அப்படியே விடக்கூடாது, பொறுமையாக சாத்திட்டு வர்றதுன்றது அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் அதிகமாக இருந்துச்சு.
க்ளோஸ் பண்ணிட்டு தான் வரோம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கன்னா வெளியில் போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து பழகுறோம் அப்படின்னா கூட ஃப்ரெண்ட்ஸ்னால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், ஏன்பா என்ன மச்சான் எப்படி இருக்க, போய் உன்னை பார்க்க வரேன்டா அப்படின்னு நம்ம ஃபோன் பண்ணிட்டு வருவோம், ஃபோன் பண்ணாமல் கூட போவோம்.
கல்ச்சுரல் பிஹேவியர். பட் இங்கே வந்து ஒரு விஷயத்துக்கு அப்புறம்
ஆனால் ஜப்பானில் அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இப்போ ஒரு ஃப்ரெண்டுன்னா கூட நம்ம கரெக்டான டைம் ஸ்பெசிஃபை பண்ணி அவங்க பெரும்பாலும் வீட்டில் யாரையும் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளை க்ளோஸாக எடுத்துக்கிட்டு ஒரு ஃபாரினர் வெளிநாட்டிலேருந்து வந்து ஜப்பானிய மொழி கற்றுக்கிறானேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க ஜாப்பனீஸ் ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சதுனால இன்னும் நான் அதிகமாக கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம் ம் ம்
இங்கே நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறவங்க கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் நம்ம படித்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்றதுக்கு எனக்கு வந்து இந்த ஜப்பானிய மொழி மூலியமாக மட்டுமா தான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி வந்து இங்கே கேட்டில் வந்து பிஐடபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வேலை பார்த்து கற்றுக்கிறேன். கற்றுக்கிறதுக்கப்புறமா நிறைய கம்பெனிகள் இங்கே உள்ளுக்குள்ளேயே வந்து மாறுறேன். மாறிட்டு அப்புறமா இப்போ நான் ஒர்க் பண்ணுறது பிஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பேசிவ் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏர் பேக்கு, உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரி ரெஸ்ட்ரைனிங் சிஸ்டம் எஸ்ஆர்எஸ் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா வண்டிங்கள்லாம். ஸோ அந்த பேசஞ்சர் ஏர் பேக் டெவலப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியா பசிபிக்கில் என்னோட கம்பெனிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ப்ராடக்ட் லீட் இன்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம் ம் ஒர்க்
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே மொழியை பற்றி தான் அதிகமாக பேசியிருப்பேனே கண்டி என்னோட எக்ஸ்பர்டைஸை பற்றி பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஜேஓஎம்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜாப்பனீஸ் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து ஜேஓஎம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓஜேடி அப்படின்னுவாங்க, ஆன் ஜாப் ட்ரைனிங் தான். நீங்கள் எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வேணால் வாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்து ட்ரைனிங் கொடுத்து அப்படியே லைவ் ப்ராஜெக்டில் அப்படியே எங்கேஜ் பண்ணுறது தான் இவங்களோட பழக்கம்.
வாங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது தெரிஞ்சால் தான் நம்மளால் இதில் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது.
உள்ள
இங்கே பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு கம்ப்ளீட் இன்ட்ரெஸ்ட் இண்டஸ்ட்ரி ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணாலுமே நம்மளை வந்து ஈஸியாக எங்கேஜ் பண்ணுவாங்க அந்த ஜேஓஇ அந்த ஆன் ஜாப் ட்ரைனிங் அப்படின்ற இது மூலிமா. ஹோப்பு இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லென்த்தாக எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம், ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னியில் அப்போ நீங்கள் கொஞ்சம் நிறைய ஏதாவது சொல்லணும்.
ஆமாம்.
ஓகே, நான் இப்படி இதோட கூட நான் என்ன கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, யூஸ்வலாக ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஒர்க் ஷெட்யூல் டைம்ன்றது ஓவர் டைம் பார்த்து நிறைய ஒர்க் இருக்கும், நிறைய ஜாப் ஜாப் ஒர்க் உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இதில் எப்படி வந்து நீங்கள் social life, media and media life as well as family life as well as உங்களோட ஜாப் லைஃப் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
ம் ஓகே ஓகே ஸோ இது முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ்லேயே அனுப்புறது என்னென்னா, என்ன ஜப்பான்னாலே வந்து ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஒர்க் கல்ச்சர் இருக்குமே அப்படின்றத எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி. To be honestly speaking, very ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்து இந்தியாவில் ஒர்க் பண்ணும்போது காலையில் எட்டு மணிக்கு போனோம்னா நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பார்ப்போம். ஜென்ரலாக வந்து நான் சும்மா இங்கே ஜப்பானை ஹைப் பண்ணியோ இந்தியாவை குறைச்சி பேசணும் அப்படின்றதுக்காக பேசல, நான் ரியாலிட்டியை நான் பேசுகிறேன். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல.
நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஓவர் டைம் அப்படின்றது கான்செப்டே கிடையாது. இங்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓவர் டைம்ன்றது இருக்குது. பெரும்பாலான ஜப்பானியர்கள் ஏன் ஓவர் டைம் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு செகண்ட் ரெவன்யூ வரணும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ டோக்கியோ மாதிரியான பெருநகரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங்கே ரொம்ப அதிகம்.
ஒர்க் பண்ணுறோம். ஜாஸ்தியாக இருக்கும். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சப்ளிமெண்ட்ரியாக இந்த ஒரு ஓவர் டைம் மூலிமா வரும்போது அவங்களுக்கு அது ஒரு ஆடட் பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே லீவ் ஹாலிடேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ நம்ம ஓபன் ஹாலிடேஸ் சம்மர் ஹாலிடே வெக்கேஷனில் இருக்கும், கிட்டத்தட்ட ஒன் வீக் ஹாலிடேஸ் உங்களுக்கு.
ஆமாம், இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு இயர் எண்ட்லேயும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஃப்டர் கிறிஸ்மஸ்லேருந்து உங்களுக்கு ஒன் வீக் ஹாலிடேஸ், கிட்டத்தட்ட ஜனவரி ஆறு அஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா திறக்க ஆரம்பிக்கும்.
சம்மரில். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ஏப்ரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்டன் வீக் ஹாலிடேஸ், அதுவுமே வந்து ஒரு பத்து நாள் உங்களுக்கு இருக்குது.
மேல ஒரு
ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நேஷனல் ஹாலிடேஸும் ஹாலிடேஸ் இருக்குது.
ஆமாம்,
அது இல்லாமல் உங்களுக்கு இயர்லி ஹாலிடேஸும் இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு ஹாலிடேஸ் வந்து நல்லாவே ஆம்பிள் ஆஃப் ஹாலிடேஸ் கொடுத்துருக்காங்க.
நிறைய தருவாங்க.
நான் உண்மையை சொல்லணும்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி பதி பதினாலில் வரும்போது ஒரு ஒரு மாதத்துக்கு நூறு ஹவர் நான் ஓவர் டைம் வந்து பண்ணுவேன். ஓகேங்களா? அப்போ எனக்கு வேலை இருந்துச்சு, ஓவர் டைம் பண்ணோம். அப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா nine hundred and eighty hours அப்படின்ற டார்கெட் இருந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது மணி நேரம் நீங்கள் வந்து ஓவர் டைம் பார்க்க முடியும்.
ம்
ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம அதை எக்ஸீடு ரொம்ப கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம்னும் போது உங்களை நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுன்னா இந்த தொள்ளாயிரத்தி எண்பது ஹவர் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதத்துக்கு நாற்பத்தஞ்சு ஹவருக்கு மேலே முப்பத்தஞ்சு நீங்கள் கிராஸ் பண்ணீங்கனாலே ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் பண்ணி ஆகணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் நீங்கள் ரீச் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் செகண்ட் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். ஃபார்ட்டி ஃபைவ் கிராஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லேபர் வெல்ஃபேருக்கு வந்து நீங்கள் ஹெச்ஆர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்.
இன்டிமேட் பண்ணணும். ஓகே,
ஏன்னா வந்து இந்த ஸ்ட்ரெஸ் வந்து கம்பெனிகள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க ஜப்பான் கவர்மெண்ட்டு.
குறைச்சிக்கிட்டாங்க.
ஸோ அதனால் வந்து நிறைய பேர் இந்த ஹெக்டிக்கான ஒரு கல்ச்சர் இருக்கும் அப்படின்றது இது ரொம்ப பழைய ஸ்டோரி.
இப்போ இல்லை,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ நான் ஒர்க் பண்ணுற கம்பெனிகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ப்ராப்பராக நல்ல ஒரு பெரிய கம்பெனி. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கரெக்டாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சில கம்பெனிகள் ரொம்ப வந்து இந்த இதுவெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் வயலேட் பண்ணுற கம்பெனிகள் நம்ம ஆட்களை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு அதிகமாக வேலை வாய்ப்பு வேலை இது பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. பட் அதனால் வந்து நம்ம எல்லா கம்பெனியுமே என்ன மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
இப்படிதான் அப்படின்னு இருக்காங்க.
There are few companies அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் மெஜாரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் நல்லா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் கேட்டீங்க எப்படி ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ சிங்கப்பூர் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து ஒன்று ஒரு பேரோலில் தான் இருக்க முடியும். சோஷியல் மீடியாவில் நீங்கள் இருக்கீங்க, அது மூலிமா ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுதுன்னா உங்களால் வந்து பண்ண முடியாது. ஒருவேளை உங்களோட கம்பெனியில் வந்து வேலையை விட்டு தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இந்த ரெவன்யூ வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதுக்கான டேக்ஸஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஜப்பானியன்னு ஆறு லட்சம் ஜப்பானியனுக்கு மேலே உங்களுக்கு வருது அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு டிவைஸ் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குவீங்க, கேமரா வாங்குவீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போக உங்களுக்கு அஞ்சு லட்சம் ஜப்பானியனுக்கு மேலே வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படின்ற மாதிரியான ரெகுலேஷன் வச்சிருக்காங்க.
டேக்ஸ் பே பண்ணணும்.
ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு பெரிய ரெவன்யூ இல்லை அப்படின்றதுனால நம்ம இந்த ஒரு கணக்கு காட்டிட்டு நம்ம மிச்சம் என்ன நம்ம கட்டணுமோ டேக்ஸ் நம்ம கட்டிட்டு போகலாம். ஸோ அந்த ஒரு விஷயமும் சொல்லிடணும் இதில் அப்படின்றதுக்காக சொன்னேன்.
சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து டைம் கிடையாது உண்மையாக சொல்லணும்னா. ஏன்னா நான் இப்போ வந்து டோக்கியோவில் இருக்கேன். நான் போயிட்டு வரதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லைன்னா ஒன்றரை மணி நேரத்தில் போயிடுவேன்.
டைம்.
டிராஃபிக் இருக்குன்னா ரெண்டரை மணி நேரம் ஆகிடும் எனக்கு காலையில்.
ஓகே.
சாயங்காலம் யூஸ்வலாக எனக்கு அந்தளவுக்கு டிராஃபிக் இருக்காது, வந்துடுவேன். ஆனால் ஆஃபீஸ் விட்டு கிளம்புறதே எனக்கு ஒம்பது மணி. அப்போ நான் இங்கே வீட்டுக்கு வர்றது பதினொன்றரை பத்தரை மணி அது மாதிரி ஆகிடும்.
ம் ம் ம்
அப்படி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு டெடிக்கேட்டடாக கொஞ்சம் டைம் உட்காந்து எங்கன்னா போகும்போதே நான் காலையில் போகிறேன் பார்த்தீங்களா, அப்போவே எதனா ஒரு வீடியோ கண்டென்ட் எதனா யோசிச்சு வைப்பேன், எடுத்து வைப்பேன்.
கண்டென்ட்ஸ்
ஸோ அப்படி வந்து மைண்டுக்குள்ளே யோசிச்சு வச்சிருவோம், ஓகே நீ நைட்டு திரும்ப போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஏதோ ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக மக்களுக்கு இருக்கணும் அப்படின்றது மனசுக்குள்ளே, அது நம்ம சொசைட்டியை எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதுக்காக அந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டை சூஸ் பண்ணியே நான் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். அதுக்கு மக்கள்கிட்டயுமே நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது.
ரெஸ்பான்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக இதுக்காக நான் செலவு பண்ணுற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ப அதுக்கு மேலே தான் வந்து வீடியோவை நிறைய போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஆஃபீஸ் ஹவர்ஸில் நம்ம போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
நான் ஆஃபீஸில் என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்குன்னு சொல்லிட்டு எடிட்டர் இருக்காங்க, நான் எப்போ வேணாலும் கண்டென்ட்டை கொடுப்பேன், அவங்க வந்து போஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ
அதனால் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்றதுனால என்னோட, ஏன்னா என்ன ஃபாலோ பண்ணுறவங்க என் கம்பெனிலேயே இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அந்த ஒரு டவுட் வரக்கூடாது அப்படின்றதுனால அவங்களுக்கு நான் ரொம்ப தெளிவுபடுத்தி நான் பேசிடுவேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் அதில் நிறைய கேள்விகள் கேட்டீங்க, அதில் டைம் மேனேஜ்மெண்ட், அதுக்கடுத்து வேறு ஏதோ ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவ்வளோதான். Social life, personal life
Personal life personal லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக ஃபேமிலியோட இது வரைக்கும் இந்த சோஷியல் மீடியாவில் வந்ததுக்கப்புறமா ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சரி ஓகே, நம்ம வந்து அம்மாவே வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அவங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதனால் வந்து இவங்களுக்கும் நம்ம ஒரு நேரம் ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நான் என்னோடய ஃப்ரீக்வன்சியை நான் ரொம்ப நான் கம்மி பண்ணியிருக்கேன் சோஷியல் மீடியாவில் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
கம்மி பண்ணிட்டீங்க.
அதனால் ஃபேமிலியுமே கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே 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 நான் ரொம்ப thanks. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் நீங்கள் எங்களுக்காக வந்து யோசிச்சு இவ்வளோ விஷயத்தை யாரும் ஓப்பனாக ஷேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் யூஸ்வலாகவே வந்து உங்களோட கண்டென்ட்ஸ் ஆகட்டும், உங்களோட வார்த்தைகள் ஆகட்டும், எல்லாமே வந்து ஜப்பானை வந்து பூஸ்ட் பண்ணுறதை தாண்டி ஜப்பானில் என்ன நன்மைகள் இருக்குது, அது வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரொம்ப யூஸ்வலாக கன்வே பண்ணுவீங்க.
கண்டிப்பாக ம் கண்டிப்பாக பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கேயுமே வந்து பேட் திங்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்னா நம்ம கண்ணுக்கு வந்து அது எதுவும் பெருசாக தெரியாது. இவங்களோட கல்ச்சுரல் பாண்டட் சொசைட்டி அப்படின்றதுனால இவங்க பேசிக்காகவே பேசிக் காமன் சென்ஸை மீறி இங்கே எதுவும் பெருசாக பண்ணிட முடியாது.
அதான் அதான்
அது அதுதான். அப்போ மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கிறதுனால தான் இவங்களால அதெல்லாம் பண்ண முடியல, புரியுதுங்களா?
அதான் ஆமாம்.
பட் அதனால் நம்ம வந்து ஜப்பானியர்கள் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அவங்கெல்லாம் வந்து வாயிரோ அப்படின்னுவாங்க. வாயிரோ அப்படின்னா பிரைபு, அது வந்து கிடையாது இந்த கண்ட்ரிலன்னு சொல்ல முடியாது.
ம்
இங்கேயுமே இருக்குது இருக்குது பட் ஆனால் அது வந்து ரொம்ப நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் எங்கன்னா இருக்கும்.
இருக்கு. ஓகே, மினிமலா. அதான் அதான்.
பட் ஆனால் ஓப்பனாக நீங்கள் நம்மள மாதிரி இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இத்தனை வருஷமாக இருக்கீங்க, நீங்கள் எங்கன்னா போய் எங்கன்னா கவர்மெண்ட் இதில் போயிட்டு எதனா காசு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை
நீங்கள் கொடு முடியாது இல்லையா?
இல்லை, ட்ரை பண்ண முடியாது.
நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னாலே உங்களை ஏதோ ஒரு ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
வித்தியாசமாக பார்ப்பாங்க. Okay
so that is how அது வந்து மக்கள்கிட்ட நம்ம திரும்ப சேர்க்குறோம். அந்த ஒரு விழிப்புணர்வு வரும்போது மக்களோட பார்வையில் மாற்றங்கள் வரும். அப்போ தான் நம்ம அந்த ஒரு மாற்றங்களுக்கு சின்ன ஒரு விதையாக இருப்போம் அப்படின்றது என்னோட எண்ணம்.
வெரி நைஸ்ண்ணா, வெரி நைஸ். அண்ட் என்னோட தேர்ட் கொஸ்டின் என்னன்னா, இப்போ நீங்கள் ரீசெண்டாக பிஆர் வாங்கியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ பிஆர் வந்து ஷார்ட் டேர்ம்ல இருந்து வாங்கினா பரவாயில்லையா, இல்லை லாங் டேர்ம் இருக்குது, பாயிண்ட்ஸ் இருக்குது, அதனால யார் வேணா வாங்கலாம் அப்படின்னு இருக்கா, இல்லை வந்து லாங் டேர்ம் இருக்கவங்களுக்கு தான் அதில் பெனிஃபிட்ஸ் இருக்கா?
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்திருக்கீங்க, இப்போ ஹெச்எஸ்பி விசாவில் ஹைலி ஸ்கில்டு இப்போ விசாவில் வந்து நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஹெச்எஸ்பி வாங்கினீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்துக்குள்ளேயே நீங்கள் அப்ளை பண்ண முடியும் இல்லைங்களா?
One year one இயர்க்குள்ளே அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்க.
ஒன் இயர்க்கு அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்.
ம்.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷார்ட் டேர்மில் வாங்குறது தான் வந்து எனக்கு தெரிஞ்சு பெனிஃபிட் அதிகம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓ
ஏன்னா இப்போ லாங் டேர்ம்னா நாங்கள் பத்து வருஷம் நாங்கள் இருந்து, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு இப்போது நான் பத்து வருஷம் இருந்தேன். பத்து வருஷத்தில் லாஸ்ட் அஞ்சு வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இவங்க சிவியராக பார்ப்பாங்க. ஆனால் அந்த பத்து வருஷத்தில் எதனா ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு கணக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து வெளியில் இருந்துட்டீங்க, ஜப்பானை விட்டு நீங்கள் வெளிநாட்டில், இப்போ நீங்கள் இந்தியாவில் போயிருக்கீங்க, இல்லை நீங்கள் வேற எங்கன்னா நாட்டில் போய் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து அங்கேயே உங்களுக்கு அந்த செயின் பிரேக் ஆகிடும்.
ஓ ஓகே ஓகே ஓகே
அந்த பத்து வருஷம் செயின்ன்றது பிரேக் ஆகிடும். திருப்பி நீங்கள் அந்த பிரேக் ஆன காலகட்டத்தில் இருந்து நீங்கள் பத்து வருஷம் அப்படின்னு ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே
ஸோ அதனால் நம்மளுக்கு ஏதோ ஒரு காரணங்களால் நம்ம ஊருக்கு போயிட்டு ஒரு ஆறு மாதம் இருக்க மு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த ஒரு காரணிகளால் நம்மளால் இருக்க முடியாமல் போயிடும்.
இருக்க முடியாது.
ஸோ அதனால் ஷார்ட் டேர்மில் வாங்குறது தான் பெனிஃபிட் அதிகம் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் கண்டி ஒரு உங்களை மாதிரி ஒரு வருஷத்து ஒரு வருஷத்துல நான் வாங்கியிருந்தேன்னா நான் இங்கே ஒரு சூப்பராக ஒரு பிஸ்னஸ் வந்து நான் ஆரம்பிச்சிருப்பேன். அப்போவே என்னால் ஒரு பெருசாக பத்து வருஷத்துக்கு முன்னாடியே என்னால் இருந்த பொட்டன்ஷியல் ரொம்ப ரொம்ப அதிகம் கம்பேரிட்டிவ்லி இப்போ நீங்கள் பார்க்கும்போது.
ஓ அது ம்.
ஸோ அதனால் ஷார்ட் டேர்மில் நீங்கள் வாங்குறதுக்கும் லாங் டேர்மில் வாங்குறதுக்கும் எடுத்திங்கன்னா ஷார்ட் டேர்ம் தான் பெனிஃபிட்ஸ் அதிகம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ம்
ஓகேண்ணா, thank you so much. And என்னோட கடைசி கொஷின், நிறைய school students, even bachelors, masters, நிறைய பேர் வந்து என்கொயரிஸ் வந்து கேட்பாங்க யூஸ்வலாக எப்படி ஜப்பானுக்குள்ளே வர்றது அப்படின்னு.
ம்
இப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் வந்து இப்போ இருந்தே ஜாப்பனீஸ் படிக்கணுமா, அப்போ தான் எங்களால் உள்ளே வர முடியுமா?
ம் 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 ம்
அண்ட் அது ஜப்பானோட பாப்புலேஷன் குறைஞ்சதுனால இப்போ எப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்குன்னா நிறைய வேகன்சிஸ் இங்கே கிரியேட் ஆகுது அப்படின்னு ஒரு இமேஜ் இருக்குது. அந்த அதோட ரியாலிட்டி என்னன்னு எனக்கு தெரியணும்னா.
ஓகே. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மலேசியா கூட நம்ம முன்னாடி பேசியிருந்தோம். அவங்க வந்து டூ இயர்ஸ் வந்து கவர்மெண்ட்டே இனிஷியேட்டிவ் எடுத்து பசங்களை படிக்க வச்சு ஜப்பானுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபீட் பண்ணுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இங்கே ஜப்பானில் மலேசியன்ஸ் வந்து ரொம்ப அதிகம்.
ஆமாம்,
ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மெஜாரிட்டியாக இருக்கிறது சைனீஸு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வியட்நாமீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்து அடுத்து ஈவன் மியான்மர்லாம் கேட்டிங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க.
பிலிப்பைன்ஸ். ம்.
மியான்மர், நேபாள், பங்களாதேஷ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்.
ம்.
நம்மளை இந்தியன்ஸோட கம்பேர் பண்ணும்போது அவங்களாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்காங்க.
மஜ் அதிகமாக இருப்பாங்க.
அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு விழிப்புணர்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட வந்து இந்தியாவில் வந்து பெருசாக கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு மைண்ட் செட் என்னென்னா, ஈவன் நான் காலேஜ் படிக்கும்போது சொல்கிறேன், மேஜராக வந்து பார்த்திங்கன்னா என் காலேஜில் அறுபத்தி மூணு பேர்னா நாற்பது பேர்லேருந்து முப்பத்தஞ்சு பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் தான் போனாங்க.
யூஎஸ் யூகே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அப்போ இருந்துச்சு. அது இன்னுமே வந்து அந்த ஃபேம் வந்து இருக்குது. ஏன் அது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆங்கிலம் அப்படின்றதுனால நம்மளுக்கு பேரியர் கிடையாது.
இருக்கு. ஆமா.
அதனால ரொம்ப ஈஸியாக வந்து உள்ளே போயிடுறாங்க அப்படின்றது தான்.
போயிரலாம்.
ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பெரிய பேரியர் வந்து மொழி தான்.
லாங்குவேஜ்.
ஸோ அதை வந்து மலேசியன் அரசாங்கம் தெரிஞ்சதுனால தான் அவங்க அழகாக அதை வந்து கற்றுக் கொடுத்து உள்ளே அழகாக பசங்களை ஃபீட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, டிமாண்ட் வெர்சஸ் டிமாண்ட் எந்த இடத்துல நம்ம இருக்குது அப்படின்றத நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் இங்கிலாந்து எடுத்துக்கோங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வீசாவே வாங்க முடியாது.
வாங்க முடியும்.
யூஎஸ் எடுத்துக்கோங்க, தெரிஞ்ச விஷயம் ரொம்ப டஃப்பு.
வெரி டஃப்.
ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருந்த அந்த ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கைக்கும் எட்டாத ஒரு நிலைமையில தான் இருக்குதுன்னு தான் பார்க்குறேன் நான்.
தூரத்துல இருக்கு.
ஸோ இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டு, நியூசிலாண்டு நிறைய பேர் போகிறாங்க, நெதர்லாண்டு நியூசிலாந்து நிறைய பேர் போகிறாங்க, அயர்லாண்டில் நிறைய பேர் போகிறாங்க, அப்புறம் ஆஸ்திரேலியா போகிறாங்க.
நெறைய பேர் போறாங்க.
ஆஸ்திரேலியாலுமே இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் நிறைய கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பு, யூரோப்புக்குமே வந்து நல்ல இப்போ போகிறாங்க நம்ம ஆட்கள் அப்படின்னு பார்க்க முடியுது.
யூரோப். ஓப்பனிங்ஸ் இருக்கு.
பட் ஆனால் ஆங்கிலம் தெரிஞ்ச நாடுகள் அப்படின்றது தான் இன்னுமே ஸ்பெசிஃபிக்காக யூஎஸ் இல்லைன்னா இந்த நாடு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
யோசிச்சு வச்சிருக்காங்க.
ஆனால் ஜப்பான் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒன்று மேக்ஸிமம் ஒரு டுவெல் ஹவர்ஸ் நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட் டேரக்ட் ஃப்ளைட் பிடிச்சிங்கன்னா லெவன் ஹவர்ஸில் நம்ம போயிட்டு ஊரில் போய் இறங்கிடலாம்.
ஆமா.
ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் கல்ச்சுரலி ரொம்ப ஒரு வெல் பாண்டட் சொசைட்டி. என்னென்னா அவங்க கல்ச்சரை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கல்ச்சருக்கு நீங்கள் ஒத்து போயிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அன்ரிட்டன் லா அப்படின்றது இங்கே நிறைய இருக்கும். ஸோ உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இங்கே நம்ம இருக்கிறோம், நம்ம சர்வீஸ் நம்ம டிப்ஸ் கொடுக்குற கல்ச்சர் இங்கே கிடையாது.
ஆமா.
இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு வேல்யூ ஆடடாக தான் நான் பார்க்குறேன். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டில் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் லைஃபு அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டான ஒரு நாடு ஜப்பான் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
ஆனால் என்னென்னா மொழியை நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தால் தான் இங்கே வந்து வர முடியும் அப்படின்ற ஒரு சேலஞ்ச் இருக்கிறதுனால தான் நானே என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ நானே நிறைய பேரை நான் ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். இப்போ ஐ டோக்கியோ அப்படின்னு நண்பர் தான், அப்புறம் எஸ்எஸ்ஜேஎல்டிசின்னு நண்பர் இருக்கார், அதுக்கு அடுத்தது இன்னொரு ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
நாலு பேரை நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
நீங்க நெறைய பேர ப்ரமோட் பண்றீங்க. நீங்க ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா? பசங்களுக்காக ஏதாவது ஒரு நியூவா இன்ஃபர்மேஷன் கொண்டு வரீங்களா?
ஓகே, இப்போது நான் என்னென்னா நிறைய பேர் இருக்கிறவங்க இப்போ என்னோட நண்பர்கள் எல்லாமே சவுத்தில் தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு என்னென்னா நம்மளோட ஜிமோத்தோ, நான் ஜிமோத்தோ அப்படின்னா நம்மளோட லோக்கல் ஸ்ரீபெரும்புந்தூர் என்னோட லோக்கல், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டை வந்து நான் வந்து கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்ம் எனக்குள்ளே இருக்குது.
லோக்கலிட்டிஸ். யா. சென்னை, வேலூர்.
ஸோ அதுக்கான பேக்ரவுண்ட் ஒர்க்கு இப்போ போயிட்டுருக்குது. நல்லபடியாக அது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கூடிய விரைவில் நான் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு லாங்குவேஜ் லாங்குவேஜ் ஸ்கூல் வந்து நம்ம திறக்கணும், அது வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக கம்பெனிலாம் ஆல்ரெடி ஃப்ளோட் பண்ணியாச்சு.
லாங்குவேஜ்.
இப்போது ஒரு சென்சே அதை டீச்சர்ஸ்லாம் இப்போ அரேஞ்ச்மெண்ட் பண்ணி மெட்டீரியலைசேஷன் இப்போ போயிட்டுருக்குது.
போயிட்டு இருக்கு.
நாங்கள் டார்கெட் பண்ணுறது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனில் இருக்கிற எக்ஸாமினேஷனுக்கு இப்போ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பசங்களுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆன்லைன் தான். பட் என்னென்னா லோக்கலில் இருக்கிற பசங்களும் ஆர்வமாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஹோப் எனக்குள்ளே இருக்குது.
ஓ சூப்பர். அப்போ நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்ககிட்ட என்கொயர் பண்ண எல்லா லெவன்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸும் உடனே வந்து அண்ணாவை ஃபாலோ பண்ணி அவரோட லாங்குவேஜ் ஸ்கூலில் சேர்ந்து நீங்கள் வந்து இங்கே வரணும் அப்படின்ற ஆசையோடு இருந்தீங்க, உங்கள் ட்ரீம் வந்து நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் கீப் ஆன் வந்து லாங்குவேஜ் ஸ்கூலில் சேர்ந்து அண்ணாவோட கிஸ்னா பாத்வேஸ் ஆர் எனி அவரோட கம்பெனி மூலியமாக நீங்கள் உள்ளே வரலாம். இதுதான் என்னோட suggestions.
கண்டிப்பாக
And thank you so much. நான் உங்களோட இவ்வளோ ஓப்பனான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உங்களோட உங்களோட உங்களை பற்றி எல்லாமே நீங்கள் எங்ககிட்ட வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இதை பார்த்து ஜப்பானோட ரியாலிட்டியை வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீங்கள் பொட்டன்ஷியல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்க. இங்கே வந்து பர்த் ரேட் ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ஃபாரினர்ஸ் இல்லை அப்படின்னா இந்த இமிகிரெண்ட் இல்லாமல் இந்த ஒரு நாடு இயங்காது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அக்ரெசிவாக வந்துகிட்டே இருக்குது.
ஆமாம், இருக்கு
அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரதுமே வந்து பெண்களுக்கு பர்டிகுலராக ரொம்ப சேஃபான ஒரு என்விரான்மெண்ட்டு.
கண்ட்ரி. ம்
நீங்கள் மறந்துடலாம், உங்கள் பொண்ணு நீங்கள் விட்டுட்டு இங்கே மறந்துடலாம், நீங்கள் அவங்க பாட்டு ஜம்முன்னு இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லைங்களா ஒரு விஷயம், உங்களோட காலேஜில் வந்து twenty five percent womens women students வந்து ஃபேக்கல்ட்டிஸ் இருக்கணும் அப்படின்றது வந்து, ஏன்னா ஜப்பானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஒக்குசமா அப்படின்னா என்ன தெரியுமா?
ஆமாம் ஆமாம் women fac women students or women faculties இருக்கணும் அப்படிங்கிறதா.
ஒக்குசமா அப்படின்னா என்னென்னா, ஒக்குசான் அப்படின்றது என்னென்னா நம்ம ஒய்ஃபை வந்து ஒக்குசான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா?
ஆமாம்,
ஒக்குசான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒக்கு அப்படின்றது என்னன்னா வீட்டின் ஒரு மூலை.
மூளை மூளை
ஒக்குன்னா என்னது? ஆமாம், தெமாய தெமாயனா ஃப்ரண்ட்டு, ஒக்குன்னா கடைசியில்.
ம் கடைசி
வீட்டில் ஒரு மூலையில் வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஆம்பளைங்க தான் போய் வெளியிலேருந்து வேலை பார்த்துட்டு வருவாங்க அப்படின்றது தான் அந்த ஒக்குசமா ஒக்குசான் அப்படின்ற ஒரு இது வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்றது தான் அந்த ஒக்குசான்றதுக்கான அர்த்தமே, ஓகேங்களா?
வேலை செய்யணும். ஓகே,
அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு ஃபீமேலை வந்து டாமினேட் பண்ணி மேல் டாமினேஷன்ன்றது ரொம்ப அவ்வளோ அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா?
அதிகமாக இருந்துச்சு, இப்போ வந்து கம்மியாயிட்டு இருக்கு.
இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அது மாறிட்டு வருது ஜப்பானில்.
ம் ம்
அதனால டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இப்போ இது மட்டும் கிடையாது, ஈவன் ஜப்பானோட அந்த கான்ஸ்டியூஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர்.
கொண்டு வரணும்.
ஸோ அது வந்து எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்குதை பார்க்க முடியுது. அதனால பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளும் வந்து இங்கே அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இங்கே நிறைய இருக்கு. ம் தேங்க்யூண்ணா, thank you so much. Hope இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான பர்சனை இன்டர்வியூ பண்ணல நானும் ரொம்ப happy. Thank you so much. Thank you thank you thank you.
ரொம்ப நன்றிம்மா. All the very best for your channel. Okay.